ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லிக்கு kudaimilgai சட்னி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் இட்லிக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டு அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரியான வரமிளகா சேர்த்துக்கோங்க. அந்த வரமிளகா கொஞ்சம் எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 to 12 சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா வந்துட்டு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளியும் வணங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய் சேர்த்துக்கோங்க. குடமிளகாய் பெருசாக கட் பண்ணால் அப்படின்னா எண்ணெயில் நல்லா வணங்காமல் பச்சை வாசனை அடிக்கும். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிரும். அது அந்த காரணத்துக்காக தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த குடமிளகாய் வந்துட்டு எண்ணெயில் நல்லாவே வணங்கணும். நல்லா வணங்குற அளவுக்கு அந்த பச்சை வாசனை அப்படிங்க இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அந்த குடமிளகாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால வந்துட்டு குடமிளகாய் வந்துட்டு நல்லா வந்துட்டு எண்ணெயிலே வந்துட்டு நல்லா இது பண்ணிடுங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் குடமிளகாய் நல்லா வணங்கியிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டேஜில் வந்துட்டு உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் கூட உப்பு சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. ஏன்னா உப்பு போட்டால் இன்னும் கொஞ்சம் கூட சீக்கிரமாக வணங்கும். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு வந்து நல்லா வணக்கிட்டு தக்காளியும் வந்து நல்லா நீங்கள் வந்து புளி போடுவீங்க அப்படின்னா ஒரு தக்காளி ப்ளஸ் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து எனக்கு புளி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது 2 தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது நல்லா ஆறணும். அது ஆறி முடிக்கிறதுங்காட்டி நம்ம இட்லி ஊற்றிட்டு வந்துடலாம். இட்லி ஊற்றி வச்சுட்டு ஓகே, இட்லி ஊற்றியாச்சு. இட்லி ஊற்றினதுக்கப்புறமா நம்ம போய் அந்த தேங்காய் மட்டும் கொஞ்சம் சேர்த்தலாம். இதில் வந்து தேங்காய் சேர்த்தும் செய்யலாம், தேங்காய் சேர்த்தாமையும் செய்யலாம். எனக்கு வந்து தேங்காய் வேணும் அப்படின்றதால தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தோம்னா இட்லிக்கு சூப்பர் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.